அவர்களுக்கே இயேசு அற்புதராய் இருக்கிறார். ஆமென். நாங்க சொல்லி என்ன செய்யக்கூடாது, தேடக்கூடாது. அப்படிதானே? நீங்களாவே உண்மையாய் கர்த்தரை தேடும் பொழுது, உண்மையாய் கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதராய் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்து பாருங்க, அலைகடல் மேலே நடந்தவர் எங்கள் இயேசு அற்புதர். அகோர காற்றையும் அமைதிப்படுத்தியவர் இயேசு அற்புதர். அறைந்தன சிலுவையிலே ஆண்டவர் மரித்தார் நாளிலே, ஆனால் மூன்றாம் நாள் உயிரோடன் எழுந்த இயேசு அற்புதர். ஹல்லேலூயா. நம்ம இயேசு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்துட்டார். நம்ம யாரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம்? ஜீவனுள்ள தேவனை, உயிரோடு இருக்கிற கடவுளை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. செத்த கடவுள் அல்ல, உயிரோடு எழுந்த கடவுளை, இன்றும் ஜீவிக்கிற கர்த்தரை நாம் என்ன செய்யறோம்? ஆராதிக்கிறோம். உயிரோடு எழுந்த இயேசு அற்புதர். ஆமென். நம்ம வாழ்க்கையில இயேசு அற்புதரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப நம்ம விசுவாசத்தோடு கூட இந்த பாடலை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்த போறோம்.
இங்கே நின்று
நல்ல கைகளை தட்டி நல்ல உற்சாகமாக, அற்புதர் இயேசு அற்புதர், என் வாழ்க்கையில இயேசு அற்புதர், நான் இயேசுவே சார்ந்து வந்திருப்பதால், இயேசுவே நான் அண்டி
அசையாம இருக்கணும்.
காலைல ஏ அப்பா, டீயெல்லாம் ஓரத்துல போடணும்.
வந்திருக்கிறதுனால என் வாழ்க்கையில இயேசு அற்புதர் என்று சொல்லி விசுவாசத்தோடு இந்த பாடலை பாடுவோம்.
சும்மாயே கால் பண்ணு மிதிச்சிட்டா.
எல்லாரும் கைகளை தட்டி அற்புதர் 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 இயேசு அற்புதர், அன்பினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். அற்புதர் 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 இயேசு அற்புதர்.
அன்பினோர் யாவை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர்.
எல்லாரும் பாடுங்கள்,
கைத்தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள்.
சந்தோஷத்துடனே
எல்லோரும்
பாடுங்கள், கைத்தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள்.
கைத்தாளம் சங்கீதத்துடனே சங்கீதம் பாடுங்கள். அற்புதர் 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 இயேசு அற்புதர்.
ஆமென்.
அன்பினோர் யாவை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர்.
விசுவாசத்தோடே
அற்புதர் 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 இயேசு அற்புதர். அன்பினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர்.
கையை தட்டி.
நம்மை வந்த போதும் இயேசு அற்புதர். என்னென்ன துன்பங்கள் நம்மை சூழ்ந்த போதும் இயேசு அற்புதர்.
ஆமென்.
எத்தனை துன்பங்கள் நம்மை சூழ்ந்த போதும் இயேசு அற்புதர். என்னென்ன தொல்லைகள் நம்மை சூழ்ந்த போதும் இயேசு அற்புதர். உலகத்தில் இருப்பவையும் எங்கள் இயேசு பெரியவர் அற்புதரே. உலகத்தில் இருப்பதிலும் எங்கள் இயேசு பெரியவர் அற்புதரே. உண்மையாய் அவரை தேடும் யாவருக்கும் இயேசு அற்புதர்.
ஆமென்.
உண்மையாய் அவரை தேடும் யாவருக்கும் இயேசு அற்புதர். அற்புதர், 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 இயேசு அற்புதர்.
வாயை திறந்து
அன்பினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். அற்புதர், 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 இயேசு அற்புதர்.
ஜூம் பண்ணி எடுங்க பாப்பா.
அன்பினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். அலைகடல் மேலே நடந்தவர் எங்கள் இயேசு அற்புதர். அகோர காற்றையும் அமைதிப்படுத்திய இயேசு அற்புதர். அலைகடல் மேலே நடந்தவர் எங்கள் இயேசு அற்புதர். அகோர காற்றையும் அமைதிப்படுத்திய இயேசு அற்புதர். அரைத்தன சிலுவையிலே ஆண்டவர் மரித்தன நாளிலே.
கண்ண மூடி.
அரைத்தன சிலுவையிலே ஆண்டவர் மரித்தன நாளிலே. ஆனாலும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்த இயேசு அற்புதர்.
ஓ,
ஆனாலும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்த இயேசு அற்புதர்.
திரும்ப சொல்லுங்க பாப்பா.
ஆனாலும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்த இயேசு அற்புதர்.
ஓ,
ஆனாலும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்த இயேசு
இயேசு அற்புதர். ஆமென்.
ஆனாலும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்த இயேசு அற்புதர்.
ஒரு ரவுண்டு.
ஆனாலும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்த இயேசு அற்புதர். ஆனாலும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்த இயேசு அற்புதர். ஆனாலும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்த இயேசு அற்புதர்.
நல்லா கண்ணை மூடி.
அநால
அந்நிய பாஷையில.
இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர்.
ஆமென். ஆமென். ஓ ரீபா ராபா ராபா ரீபா ராபா ராபா. ஓ ரீபா ராபா ராபா ராபா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவர் அற்புத.
அற்புதமான தேவன். அல்லேலூயா. நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறாரு? அற்புதமானவரா இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர்? அற்புதங்களின் தேவன். எப்படிப்பட்ட தேவனா இருக்காரு? அற்புதங்களின் தேவனாய் இருக்கிறார். அப்ப அற்புதங்களின் தேவனாய் இருக்கிறார். இந்த ஓரமா வந்து எடுக்க பார்ப்போம். இந்த ஓரமா நின்னு இந்த லைட்ல வந்து நான் உங்களுக்கு மறைக்காம அப்படியே வாங்க. இந்த ஓரமா வாங்க. கரெக்டா இங்க மட்டும் எடுங்க. ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
சரி, நாம இன்னைக்கு ஒரு வேத பகுதியை பார்க்க போறோம். நம்முடைய ஆண்டவர் உயிரோடு எழுந்தார். எதோடு எழுந்தார்? நாம் எல்லாம் இன்னைக்கு ஆண்டவர் உயிரோட இருக்கிறார் என்கிற விசுவாசத்தோட நாம் என்ன பண்றோம்? இருக்கிறோம். அப்படிதானே? சரி, இந்த நேரத்துல நீங்கள் நானும் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் என்ன பண்றோம்? ஆமென். ஒன்னு கொரிந்தியர் பதினைஞ்சாம் அதிகாரத்துல பார்த்தோம்னா நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறாரா? உயிரோடு இருக்கிறார். என்னவா இருக்கிறாரு? உயிரோடு இருக்கிறார். சரி, நம்ம ஆண்டவர் மரணத்தை என்ன பண்ணாரு? ஜெயமாய் விழுங்கினார்.
ஆமென்.
என்னவா விளங்கினாரு? தள்ளி வந்து நல்ல கெட்டப்பா எடுங்க. ஆமென். ஜெயமாய் என்ன பண்ணாரு? விளங்கினார். பாருங்க, ஐம்பத்தி அஞ்சுல மரணமே உன் கூர் எங்கே? சொல்லுங்க.
மரணமே உன் கூர் எங்கே?
பாதாளமே உன் ஜெயம் எங்கே?
பாதாளமே உன் ஜெயம் எங்கே?
பாதாளம் என்னவா இருக்கிறது? உன் ஜெயம் எங்கே? அடுத்து என்ன சொல்லுது?
மரணத்தின் கூர் பாவம்.
மரணத்தின் கூர் பாவம்.
பாவம்.
அடுத்து நியாயப்பிரமாணம்.
பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம்.
ஆமென்.
ஆமென்.
பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம்.
நியாயப்பிரமாணம்.
இந்த ரெண்டையும் இயேசு கல்வாரி சிலுவையிலே முடித்திட்டார்.
ஆமென்.
அல்லேலூயா.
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 நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிடணும், நியாயப்பிரமாணத்தை முழுக்க முழுக்க இயேசு தீர்த்து முடித்திட்டார். இனி நீங்கள் நானும் நியாயப்பிரமாணத்துல என்ன பண்ண வேண்டியது இல்ல, வாழ வேண்டியதில்லை.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது.
ஆமென். ஹல்லேலூயா.
அதே இது வசனம் சொல்லுது, உன் அக்கிரமங்கள் எல்லாம் அவர் என்ன பண்ணிட்டாராம்? மன்னிச்சிட்டாரு. அப்ப பின்ன ஏன் உன் நோயை குணமாக்கமா இருக்கு? உன் நோயும் என்னாக்கப்பட்டுட்டு குணமாக்கப்பட்டது. ஆனா இவங்க எல்லாரும் என்ன விசுவாசிக்கிறாங்க? என் அக்கிரமம் எல்லாம் மன்னிக்கப்பட்டுட்டு, ஆனா எனக்கு கொஞ்சோண்டு சுகர் இருக்கு, கொஞ்சோண்டு ப்ரெஷர் இருக்கு, கொஞ்சோண்டு தைராய்டு இருக்கு, கொஞ்சோண்டு அல்சர் இருக்கு. அப்ப இதை ஏன் நம்ப மாட்டேங்காங்க? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல நம்ம வாசித்து பார்த்தோம்னா அவர் உன் நோய்களெல்லாம் குணமாக்குவார்னு போட்டிருக்கு. ஆனால் நாம வாசிக்கிறது அருமையான பேதுரு எழுதுறாரு, அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமாக்கப்பட்டீர்கள்.
ஆமென்.
அல்லேலூயா.
அப்ப அங்க இங்க வித்தியாசம் இருக்கா இல்லையா? அப்ப நியாய பிரமாணத்தை தேவன் முற்றிலும் முடித்து விட்டார் சிலுவையில. மரணத்தை தேவன் முற்றிலுமா என்ன பண்ணிட்டாரு? எடுத்துட்டார். பாதாளத்தின் வல்லமையை தேவன் என்ன பண்ணிட்டாரு? ஜெயமாய் விழுங்கிட்டார். ஆனா நமக்குள்ள நல்ல ஒரு விசுவாசம் இருக்கணும். என்ன விசுவாசம் இருக்கணும் அப்படின்னா, இயேசு கல்வாரியில எனக்காக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாரு.
ஆமென்.
பிரியாணி செஞ்சு முடிச்சிட்டியாப்பா? இன்னைக்கு கேசரி செஞ்சு முடிச்சிட்டியாப்பா? ஆமா. இந்த தம்பிட்ட நான் என்ன சொன்னா, ஐயா இன்னைக்கு கேசரியை போட்டு வை, இன்னைக்கு பாட்டிமாருக்கெல்லாம் என்ன பண்ணணும்? கேசரி கொடுக்கணும். அடுத்த ஐயா வெஜிடபிள் பிரியாணி செய்யணும். அப்ப இன்னைக்கு எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு.
ஆமென்.
அது கூட என்னது தொட்டுக்கிட வெங்காய பச்சடி.
வெங்காயம்.
அப்ப எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாரு. அப்ப இனி நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, போட்டுதான் சாப்பிடணும்.
ஒண்ணு இல்லை.
அப்படித்தானே ஒரு நம்பிக்கை.
ஆமென். அல்லேலூயா.
அதே மாதிரிதான் இயேசு கல்வாரி சிலுவையில எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாரு.
அல்லேலூயா.
அல்லேலூயா. இயேசு கல்வாரி சிலுவையில எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு.
ஆமென்.
அப்படி முடிச்சிட்டாரு என்கிற நம்பிக்கை நமக்குள்ள அதிகமா வரணும்.
ஆமென்.
அதனாலதான் இங்க பாருங்க, மரணமே உன் கூறு எங்கே?
ஆமென்.
என்ன சொல்லியிருக்கு?
மரணமே
மரணமே
மரண மரணத்துக்கு கூரே கிடையாதாம்.
உன். ஆமென்.
அப்படின்னா அறிவே கிடையாது. மரணத்துக்கு அறிவு கிடையாது. மரணத்துக்கு கூறு கிடையாது. கூறு இல்லாம நம்ம சரீரத்துக்குள்ள வரலாமா?
வரக்கூடாது.
வரக்கூடாதுல. இயேசுவின் நாமத்தினால ஓடுன்னு நம்ம விரட்டணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாதாளமே உன் ஜெயம் எங்கே? சொல்லுங்க, பாதாளமே உன் ஜெயம் எங்கே?
உன் ஜெயம் எங்கே?
உன் ஜெயம் எங்கே?
என்ன ஜெயிக்க உன்னால முடியாது.
ஆமென்.
ஏன்னா இயேசு பாதாளத்தை ஜெயித்தவர், மரணத்தை ஜெயித்தவர். இயேசு உயிரோடு இருக்கிறார். சொல்லுங்க, இயேசு சாகல, இயேசு உயிரோடு இருக்கிறார். சொல்லுங்க, இயேசு என் குடும்பத்துக்குள்ள உயிரோடு இருக்கிறார், எனக்குள்ள உயிரோடு இருக்கிறார், என் நம்பிக்கைக்குள்ள உயிரோடு இருக்கிறார், அவர் விசுவாசமாய் இருக்கிறார்.
ஆமென்.
அதனாலதான் நீங்கள் நானும் பாடணும். என்ன பாட்டு? அற்புதர். நான் சொல்றேன், முப்பது பேருக்கு அற்புதம் தான் இனி.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஏன்னா பத்து பேருக்கு அற்புதம் செஞ்ச ஆண்டவர் இனி மீதம் இருக்கிற முப்பது பேருக்கு அற்புதம் செய்ய மாட்டாரா?
ஹல்லேலூயா.
செய்வார்.
கண்டிப்பா செய்வார்.
ஆமென்.
ஆமென். அது மாத்திரமல்ல, நீங்க இந்த ஜெபத்துக்குள்ள வந்தனால, இந்த கூடாரத்தின் மகிமைக்குள்ள வந்தனால அற்புதத்தை தான் நீங்க பாப்பீங்க, அதிசயத்தை தான் பாப்பீங்க.
ஆமென். அல்லேலூயா.
எத்தனை பேர் இதை நம்புறீங்க?
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்புறவங்களுக்கு அப்படியே நடக்கும், நம்பாதவங்களுக்கு நடக்காது.
ஆமென். அல்லேலூயா.
அன்னைக்கு இவங்க கூட்டு போனாங்க பாத்தீங்களா? கூட்டு போனவங்க நம்பிக்கிற மாதிரி கொண்டு போய் நம்பாத மாதிரி நின்னாங்க. ஐயா அவன் பேச மாட்டான், ஐயா அவன் கையை தூக்க மாட்டான், ஐயா அவன் எந்திக்க மாட்டான், பின்ன எதுக்குமா என்ன கூப்பிட்ட? அப்புறம் நான் சொன்னேன், இயேசுவின் நாமத்துல அஞ்சு நிமிஷம் தான் அந்த இடத்துல நிப்பேன், அதுக்கு மேல நிக்க மாட்டேன். என்னமா இந்த அம்மா சாட்சி.
அப்ப உடனே இயேசுவின் நாமத்தினால மூணு டைமு தம்பி கையை தூக்குப்பா, இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால டப்புன்னு கையை தூக்கிட்டா.
ஆமென்.
இயேசுவின் நாமத்துல, இயேசு நாமத்துல எந்திரிச்சு நின்னுப்பானே, இயேசு நாமத்துல எந்திரிச்சு நின்னுட்டா. இயேசு நாமத்துல பேசுப்பா, பேசுறேன், நான் ஸ்டுடியோ எடுக்க போவேன், நான் வேலைக்கு போவேன்.
ஆமென். அல்லேலூயா. ஆமென்.
அஞ்சு நிமிஷத்துல முடிஞ்சு ஐக்கு போற பார்த்தா இதுக்கு மேல இங்க நின்று என்ன பண்ணக்கூடாது, இவனே எஞ்சி ஓடட்டும். அல்ல இல்லையா, அவனுக்குள்ள விசுவாசம் வரணுமா வேண்டாமா?
வரணும்.
என் விசுவாசத்துல இவங்க விசுவாசத்துல அவன் எந்திரிச்சிட்டான்.
ஆமென்.
இனி அவன் விசுவாசத்துல அவன் எந்திரிக்கணுமா வேண்டாமா?
எந்திரிக்கணும்.
ஆனா இன்னைக்கு கேட்டா என்ன சொல்றாங்க, ஐயா அப்படின்னு. அப்போ நம்ம என்ன, நம்ம விசுவாசம் எழும்புனா எல்லாம் எழும்போம்.
ஆமென்.
அல்லேலூயா. உங்க விசுவாசம் மாய்மாலமான விசுவாசமா இருக்கக்கூடாது, உண்மையான விசுவாசமா இருக்கணும். நீங்கள் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ள தேவன்.
ஆமென்.
நம்ம ஆராதிக்கிற தேவன் யாரு?
அல்லேலூயா. ஜீவனுள்ள தேவன்.
அதனாலதான் பாட்டி இந்த வயசுலயே இரும்புலியூர்ல கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் கூடுற இடத்துல போய் அந்த நெருக்கடியில என்கிட்ட ஒரு ஆள்கிட்ட கேட்டேன் பக்கத்துல, ஐயா நீங்க போலையா?
ஆமா ஆமா
ஐயா போய்கிட்டே இருந்தேன், மீட்டிங் முடிஞ்ச நான் சாப்பாட்டுக்கு ரொம்ப தூரம் நடந்து போக வேண்டியிருக்கு.
ஆமா, சாப்பிடாம ம், படுத்துக்கிடுவேன், நான் படுத்துக்கிடுவேன்.
பாருங்க, மீட்டிங்கு
ஆ.
தாங்க முடியாது.
போன பாட்டி நான் சாப்பிடாட்டாலும் படுத்துக்கிட்டு ஏன் எனக்கு அபிஷேகம் என் பலன்.
ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
ஆமென். அப்ப இந்த வயசுலயும் போறாங்களே என்ன, இயேசு உயிரோடு இருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா.
இயேசு என்னவா இருக்காரு?
உயிரோடு இருக்கிறார்.
உயிரோடு இருக்கிறார். அதனால நமக்கு மரணம் வராது, பாதாளம் நம்ம ஜெயிக்க முடியாது, நமக்கு வியாதி இல்ல, நமக்கு தரித்திரம் இல்ல, நமக்கு பலவீனம் இல்ல என்பதை நீங்க அறிக்கையிடணும்.
ஆமென். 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 ஆமென்.
மருந்து எடுக்க கூடாது.
ஆமென்.
இந்த அம்மா மருந்து எடுக்கல, பிடியா பிடிச்சிட்டு சொன்னிச்சு. அப்ப நான் சொன்னேன், சூப்பர். அப்ப மருந்து எடுக்காம தேவ சமூகத்துல நிக்கிற பலன் உங்களுக்குள்ள வரணும்.
ஆமென்.
அவரவர் விசுவாசத்தினாலே பிழைப்பார்கள்.
ஆமென்.
இப்ப உங்க விசுவாசம் பிழைக்கணும்னா நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? ஆஹ் உங்க விசுவாசம் பிழைக்கணும்னா, உங்க விசுவாசம் ஜெயிக்கணும்னா இயேசு இன்னைக்கு உயிரோட இருக்கார்.
ஆமென். அல்லேலூயா.
அவர் என்னைக்குமே உயிரோட இருக்காரு என்கிற மனதுல நம்ம வச்சுட்டோம்.
இருப்பார்.
நாம என்ன பாட்டு பாடினப்போ? அற்புதர் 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 இயேசு அற்புதர்,
இயேசு அற்புதர், அன்பினோர் வாழ்வை
அன்பினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர்.
அற்புதர்.
எல்லோரும் பாடுங்கள், கைத்தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள்.
பாடுங்கள், தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள்.
பெரிய மேட்டர் என்ன தெரியுமா? பாடுறது பெருசு இல்லையா, சந்தோஷத்தோட பாடணும்.
ஆமென்.
அரிசி இல்லையே, பருப்பு இல்லையே, எண்ணெய் இல்லையே, புளி இல்லையே, உப்பு இல்லையேன்னு நினைக்க கூடாது.
ஆமென்.
சந்தோஷத்தோட பாட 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 எல்லாமே இந்த உலகத்துக்கு தேவையானது, நமக்கு தேவையானதை தேவன் எல்லாவற்றையும் தருவார். அப்ப நமக்கு என்ன இருக்கணும்?
ஆமென்.
சந்தோஷம்.
சந்தோஷம் நமக்குள்ள இருக்க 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 எல்லாமே நமக்குள்ள இருக்கு.
ஆமென்.
அப்ப அதுல என்ன விசுவாசம்? இயேசு உயிரோட இருக்கார்.
ஆமென்.
எங்க அப்பா சாகலைங்க, உயிரோட இருக்காருங்க, எனக்கு எல்லாவற்றையும் அவர் சந்திச்சிட்டாருங்க என்கிற கான்செப்ட், அந்த விசுவாசம் என்கிற மண்டலத்துக்குள்ள நீங்களும் நானும் வந்தா தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
நாம் எல்லாம் அப்படியே கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.
ஆமென்.
ஆமென். பாஸ்டர் அவர்கள் எல்லாத்துக்காக ஜெபிப்பார்கள். ஜெபம் பண்ணுவோம்.
இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இவ்வளவு நேரம் உம்மை துதிக்கும்படியாக, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக கர்த்தர் கிருபை செய்து நன்றி.
ஆமென்.
எங்களோட பேசின வார்த்தைகளுக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் இன்றும் ஜீவனோடு இருக்கிறீர், உயிரோடு எழுந்து ஆமென் இன்றும் ஜீவிக்கிற தேவனாய் இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு கூட இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென்.
அற்புதங்களை செய்கிற தேவன் நீர் எங்களோடு இருப்பதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென்.
இன்றைக்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம்.
ஆமென்.
ஆமென். எந்தெந்த காரியத்துக்காக இந்த இடத்துல ஓடி வந்திருக்கிறார்களோ, எந்தெந்த விஷயத்துல அற்புதம் நடக்கணும் எதிர்பார்ப்போடு வந்திருக்கிறார்களோ, அந்த காரியத்துல கர்த்தர் அற்புதத்தை செய்து விட்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென். ஆமென். நன்றி.
அதிசயத்தை கர்த்தர் காண பண்ணதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஜீவனுள்ள சாட்சியா நிறுத்துகிறதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
இபர பல தர பல தர பர பர
ஆமென். ரீமான சகலக ரகடக லபரபலா.
சௌடார பர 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 பரி பல பரி தட கடர பர பர பர.
எல்லா மன கவலைகள், மன கிளேசங்கள், எல்லா வேதனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி விட்டதற்காய் நன்றி.
ஆமென். நன்றி.
வேதனைகள் எல்லாம் ஆனந்தமாய் மாறினதற்காய் நன்றி.
மாறினதுக்காய் நன்றி.
கண்ணீரெல்லாம் களிப்பாய் மாறி விட்டதற்காய் ஸ்தோத்திரம்.
நன்றி.
துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறி விட்டதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
நன்றி செலுத்து.
சங்கீதம் முப்பத்தி நாலு ஐந்துல நாங்கள் பார்க்கிறோமே, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கமடையவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம்.
ஆமென். ஆமென்.
இந்த நாளில் உம்மை நோக்கி பார்த்து ஒவ்வொருத்தருடைய குடும்பத்தையும் கர்த்தர் பிரகாசிக்க பண்ணி விட்டதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி.
எல்லா இருளான அனுபவங்கள் இவர்களை விட்டு வெளியே போனதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
நன்றி.
வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன்.
ஆசீர்வாதம்.
எல்லா விதமான ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும், எல்லா விதமான உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தினாலும், எல்லா விதமான சரீரத்துக்குரிய ஆசீர்வாதத்தினாலும், எல்லா விதமான வருமானத்துக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் கர்த்தர் ஆசீர்வதித்து இவர்களை பெருக பண்ணுகிறதற்காய் நான் நன்றி செலுத்துகிறேன்.
ஆமென். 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 நன்றி, நன்றி, நன்றி.
எல்லாரும் சமூகத்துல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.